நீங்கள் ஒன்று வெளியே வருவீங்க, இல்லைன்னா அவங்க அவங்களுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டுவாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஒரு கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு வெளியே வர வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ வேறு யார் மூலமாகவும் நீங்கள் லாக் ஆகிருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த காலகட்டங்களில் உங்களை நீங்கள் திருத்தி கொண்டு வாழ்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். இதையும் பயன்படுத்தவில்லை என்றால் எப்பொழுது உங்களை திருத்திக் கொள்ள முடியும் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் மனசார யாருக்கும் கெட்டது பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? துலாம் ராசியில் உள்ள அத்தனை பேருக்கும் இது பொருந்தாது. திரும்பியும் சொல்கிறேன், யாரெல்லாம் மற்ற நபர்களிடம் போய் லாக் ஆகிருக்கீங்களோ, யாரெல்லாம் இணை புரியாத அன்புக்காக, புரியாத உறவுக்காக, போலியாக நடிக்கும் உறவுக்காக போய் உங்களை நீங்கள் அர்ப்பணிச்சிங்களோ அத்தனை பேருக்குமே இது பொருந்தும். இதை தவிர்த்து நேர்மையான முறையில் நேர்மையை மட்டும் கடைப்பிடிச்சு போகிற துலாம் ராசிக்கு இது கிடையாது. இதுதான் விஷயம். ஓகே, அப்போ தேவையில்லாத ஒரு பிரச்சனை வெளியேறப்போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம்.